செய்நன்றி கொல்லாமை நல்லோர் வழக்கம். செய்நன்றி கொல்லாமை நல்லோர் வழக்கம். ஆனால் எல்லோரிடமும் இல்லை நன்றி சொல்லும் நல்ல பழக்கம். செய்நன்றி கொல்லாமை நல்லோர் வழக்கம். ஆனால் எல்லோரிடமும் இல்லை நன்றி சொல்லும் நல்ல பழக்கம். இந்த ஜெகதலத்தில் நன்றி மறவாதவர் மகதல மரியாள். இந்த ஜெகதலத்தில் நன்றி மறவாதவர் மகதல மரியாள். அதனால் அவர் இயேசுவின் அன்புக்கு உரியாள். நாம் ஆண்டாண்டு காலமாக செய்வதில்லை சொல்வதில்லை நம் ஆண்டவருக்கு நன்றி. நாம் ஆண்டாண்டு காலமாக சொல்வதில்லை நம் ஆண்டவருக்கு நன்றி. நரகல் உண்டாலும் நன்றி மறப்பதில்லை நாட்டுப்பன்றி. நாம் ஆண்டாண்டு காலமாக சொல்வதில்லை நம் ஆண்டவருக்கு நன்றி. நரகல் உண்டாலும் நன்றி மறப்பதில்லை நாட்டுப்பன்றி. நாய்க்கு நன்றி உண்டு என்பது நமக்கு தெரியும். நாய்க்கு நன்றி உண்டு என்பது நமக்கு தெரியும். லூசி பேய்க்கு நன்றி இல்லை என்பதை நாடே அறியும். நாய்க்கு நன்றி உண்டு என்பது நமக்கு தெரியும். லூசி பேய்க்கு நன்றி இல்லை என்பதை நாடே அறியும். கடவுளின் தலைமை தூதன்தான் லூசி பேய். கடவுளின் தலைமை தூதன்தான் லூசி பேய். இந்த லூசி தூதனை பேயாக்கியது ஆணவ நோய். நன்றி என்று கூட சொல்வதில்லை ஆணவம் பிடித்தவர். நன்றி என்று கூட சொல்வதில்லை ஆணவம் பிடித்தவர். அவர்கள் அலகையிடம் பாடம் படித்தவர். நன்றி என்று கூட சொல்வதில்லை ஆணவம் பிடித்தவர். அவர்கள் அலகையிடம் பாடம் படித்தவர். நன்றி மறப்பது நன்றன்று என்பது வள்ளுவரின் வாக்கு. நன்றி மறப்பது நன்றன்று என்பது வள்ளுவரின் வாக்கு. ஆனால் சில பாவிகளுக்கோ வாயிருந்தும் நன்றி சொல்வதற்கில்லை நாக்கு. நன்றி மறப்பது நன்றன்று என்பது வள்ளுவரின் வாக்கு. ஆனால் சில பாவிகளுக்கோ வாயிருந்து நன்றி சொல்வதற்கில்லை நாக்கு. நன்றி சொல்லி பழகுவதுதான் நாவிற்கும் அழகு. நன்றி சொல்லி பழகுவதுதான் நாவிற்கும் அழகு. நன்றி சொல்லாதவர்கள் நாவை அலகை செய்துவிடும் களவு. நம் ஆண்டவர் 10 நோயாளர்களை தொழுநோயாளர்களை குணமாக்க ஒருவர் மட்டும் வந்தார் ஆண்டவருக்கு நன்றி சொல்ல. நம் ஆண்டவர் 10 தொழுநோயாளர்களை குணமாக்க ஒருவர் மட்டும்தான் வந்தார் ஆண்டவருக்கு நன்றி சொல்ல. மீதமுள்ள 9 காட்டு பன்றிகளும் ஓடிவிட்டது செய்நன்றியை கொல்ல.
நம் ஆண்டவர் 10 தொழுநோயாளை குணமாக்க ஒரு மட்டும் வந்தார் ஆண்டவருக்கு நன்றி சொல்ல. மீதமுள்ள 9 காட்டுப்பன்றிகளும் ஓடிவிட்டது செய் நன்றியை கொல்ல. ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வந்தவரோ ஒரு சாமானியன். ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வந்தவரோ ஒரு சாமாரியன். ஆம், அவன் யூதரால் புறக்கணிக்கப்பட்ட சாமாரியன். ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வந்தவரோ ஒரு சாமானியன். ஆம், அவர் யூதரால் புறக்கணிக்கப்பட்ட சாமாரியன். தன் தொழுநோயை குணமாக்கிய இயேசுவை 9 யூதரும் மறந்துவிட்டார். தன் தொழுநோயை குணமாக்கிய இயேசுவை 9 யூதரும் மறந்துவிட்டார். இயேசுவின் நன்றி சொல்ல வந்த சாமாரியரோ இயேசுவின் இதயத்தில் மீண்டும் பிறந்துவிட்டார். தன் தொழுநோயை குணமாக்கிய இயேசுவை 9 யூதரும் மறந்துவிட்டார். இயேசுவிடம் நன்றி சொல்ல வந்த சாமானியரோ இயேசுவின் இதயத்தில் மீண்டும் பிறந்துவிட்டார். நன்றி மறப்பதோ சிலருக்கு கைவந்த கலை. நன்றி மறப்பதோ சிலருக்கு கைவந்த கலை. அன்று நன்றி மறந்தவர்கள்தான் இயேசுவையும் செய்தார்கள் கொலை. நன்றி மறப்பதோ சிலருக்கு கைவந்த கலை. அன்று நன்றி மறந்தவர்கள் நான் இயேசுவையும் செய்தார்கள் கொலை. நாம் செய் நன்றி மறத்தல் ஆகாது. நாம் செய் நன்றி மறத்தல் ஆகாது. நாம் செய் நன்றி மறவாதிருந்தால் நம் நன்றி என்றுமே சாகாது. நாம் செய் நன்றி மறத்தல் ஆகாது. நாம் செய் நன்றி மறவாதிருந்தால் நம் நன்றி என்றுமே சாகாது.